வணக்கம். இப்பதிவில் பற்பம் தழைப்பின் கீழ் அடுத்ததாக சங்கு பற்பம் பற்றி காண்போம். சங்கு பற்பம் அல்லது பணில பற்பம். தேவையான சரக்குகள் பார்த்தோம் அப்படின்னா விண்பதுமம் அல்லது ஆகாய தாமரை, பணிலம் அல்லது ஊது சங்கு சுத்தித்தது. செய்முறை பார்த்தோம் அப்படின்னா ஆகாய தாமரை இலை வந்து நம்ம தேவையான அளவு எடுத்து அரைச்சி கற்கமாக்கிக்கணும். அதன் பிறகு ஊது சங்கு மேலே கவசித்து ஒரு நாளில் வந்து வெயிலில் காய வச்சு உலர்த்தி எடுத்து புடமிட்டு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு பற்பமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருந்தளவு பார்த்தோம் அப்படின்னா நூறுலேருந்து முந்நூறு மில்லிகிராம் வீதம் இரண்டு அல்லது மூன்று வேளை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனுபானம் தீரும் நோய்கள் பார்த்தோம்னா பசுநெய்யில் கொடுத்தோம் அப்படின்னா கண் புகைச்சல், பைத்தியம் இவைகள்லாம் நீங்கும் அப்படின்னும், துளசி இலைச்சாறில் கொடுத்தோம் அப்படின்னா நெருப்பு போல் காய்கின்ற வெப்பில் சனி ஏற்பட்டு அயம் மிகுந்தால் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பு பார்த்தோன்னா பசு நெய்யோட உண்ணு உடம்பு வந்து பொன்னிறம் அடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சிருங்கி பற்பம் அல்லது மான்கொம்பு பற்பம் பற்றி பார்க்கலாம். களைக்கோடு பற்பம் கழறுங்காலை முனி சாரதனில் மூழ்க செய்தே அறுபது நாழிகை ஆகிய பிறகு சுத்த நீரால் தூய்மை செய்யே. இதுபோல் ஏழு நாள் ஏக செய்த பின் நிற்கொடியதனில் நீர்விட்டரைத்தே கவசம் செய்த பின் காய விட்டெடுத்தே நூறு முட்டை நுண்மையா அடுக்கி வீறும் அங்கியை விதிப்படி அமைத்த பின் ஆறு எடுக்க அமைந்திடும் வெண்மையாய் வெந்த நீறு வெம்மை வினை நோய் அகலுமென்றே அறிந்தனர் பெரியோர். இது பாடல். அடுத்ததாக இந்த பாடலுக்கு தேவையான சரக்குகளும் செய்முறையும் பா பார்க்கலாம். தேவையான சரக்குகள்: களைக்கோடு மான் களைக்கோடு அல்லது மான் கொம்பு சுத்தித்தது, நிற்குடி அல்லது ஏலம். மான் கொம்பு வந்து முந்நூற்றி ஐம்பது கிராம், நிற்குடி வந்து நம்ம தேவையான அளவு எடுத்துக்கொள்ளலாம். செய்முறை பார்த்தோம் அப்படின்னா ஏலரிசியை வந்து நம்ம நீர் விட்டு அரைச்சி அகத்தி, அதாவது நீர் விட்டு அரைச்சிக்கிறோம். அதன் பிறகு நம்ம மான் கொம்பை வந்து அகத்தி இலை சாற்றால் தூய்மை செஞ்சுருக்கோம். அப்படி தூய்மை செஞ்ச மான் கொம்பை வந்து என்ன பண்ணுறோன்னா இரண்டு நூல் கனப்பரிமாணம் அளவு வந்து நம்ம கவசம் செஞ்சு உலர்த்தி நூறு வரட்டியில் புடமிட்டு எடுத்தோம் அப்படின்னா பற்பமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மருந்தளவு பார்த்தோன்னா நூறுலேருந்து முந்நூறு மில்லிகிராம் வீதம் இரண்டு அல்லது மூன்று வேளை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அனுபானம் பசு நெய், பசு வெண்ணெய் இவைகள்லாம் அனுபானம். தீரும் நோய்கள் அம்மை நோய், மார்பு நோய், அழல் நோய்கள், கணம், என்புருக்கி நோய். தக்க அனுபானத்தில் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த நோய்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
Thank you.